வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இன்னைக்கு இந்த காணொலியில என்ன நான் கூட ஷேர் பண்ண போறேன்னா, எங்க அம்மா ஊர்ல இருந்து இங்க லண்டனுக்கு வராங்க. அவங்கள தான் பிக் பண்றதுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இப்போ அம்மாவோட ஃப்ளைட் இப்போ ஒரு மூணு காலுக்கு லேண்ட் ஆயிடுச்சு. நாங்கள் இப்போ போயிட்டு அம்மா எமிரேட்ஸ் ஃப்ளைட்டில் தான் வராங்க. தான் ஃபர்ஸ்ட் டைம் இதில் வருது. நார்மலாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ்ல தான் வருவாங்க. இதான் ஃபர்ஸ்ட் டைம். அம்மாட்ட போயிட்டு கேட்போம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி. ம்.
Keep right to stay on Cosmopolitan Way.
இங்க அம்மா வந்துட்டாங்களா? அம்மா எப்படி இருக்கம்மா?
ஆமா, நெடுகவே இப்போ வந்த இடம் தான். ஆனாலும் நான் அந்த என்னுடைய அனுபவம் என்று சொன்னது எனக்கு பெரிய ஒரு எக்ஸைட்டிங்காக இருக்குது.
அப்படி.
என்னென்னா நான் முந்தியெல்லாம் பிள்ளை வரைக்கல எல்லாருமே என்ன செய்யறது, இந்த உள்ளுக்குள்ள அந்த ரெயின் அதுல எல்லாம் போய் கொண்டு இருப்பேன்.
ம்.
அந்த நான் இது என்ன இவ நெடுக அப்படி போயினேண்டு இந்த முறை எனக்கு மருமகன் வீல் சேர் புக் பண்ணி விட்டு.
ஆ சரி சரி அம்மா. ம். இல்லை, என் அம்மாவுக்கு துபாயில் அம்மா மாறிடுவாங்க. நாங்கள் வீல் சேர் காலு மேலே அதண்டு போட்டு புக் பண்ணி விட்டோம் நாங்கள். அப்போ அதில் அம்மா நீ துபாயை சுற்றி பார்த்துட்டு வந்துட்டேன்.
அம்மா அன்றைக்கு நான் உள்ளுக்குள்ள துபாய் ஏர்போர்ட்டுக்குள்ள நாலு இடத்துல அந்த மாறி மாறி போகிற இடம் இருந்தது.
ம்.
நாலு இடத்துலும் நான் அந்த ரெயினில் அந்த சின்ன இது மாதிரி என்ன என்னது கார், சின்ன கார் மாதிரி.
ம். அதில் போய் வண்டியில் எதிர் ம் அதில்
அப்போ நான் ஓடி போய் அதுலேயே டிரைவர் சீட்டுக்கு பக்கத்துலேயே தனியாக நின்றபடியாக இருந்து எல்லாத்தையும் பார்த்து கொண்டு இன்றைக்கு லண்டனுக்கு வந்ததிலும் பார்க்க நான் துபாயில் உள்ள அந்த இடம் அந்த பார்த்தது என்ன பெரிய சந்தோஷம் அம்மா.
ம். ம். ஆமாங்க, துபாய் பார்த்தது இதை பார்த்தது தான் இப்போ அதனால தான் புக் பண்ணது. ரெண்டு தடவை அம்மா வரைக்கும் ஸ்ரீலங்கா டான்ஸில் வந்தது. அப்போ இந்த முறை அம்மாவுக்கு துபாயையும் பார்த்துட்டு வரட்டும் அப்படின்னு போட்டு புக் பண்ணி ம் ம் சந்தோஷத்தோட அம்மா வந்து
போட்டதால போட்டதால எனக்கு நல்ல சந்தோஷம். நல்ல ஹாப்பியாக எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணி கொண்டு வந்து இப்போ நிற்கிறேன் எங்களோட பிள்ளைகளுடையில.
ம் ம் இப்போ அம்மா பிள்ளைகளோட வந்து நிற்கிறா.
என்ன.